அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான பதிவுங்க. நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சிறப்பான தினங்களில் அன்றைய தினத்துக்கான ஒரு வரி மந்திரத்தை அன்றைய தினம் காலை வெறும் வயிற்றில் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் நாளை இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை அமாவாசை. இந்த நாளில் நாளைக்கு நம்ம பல வகையான வழிபாடுகளை செய்யவிருக்கிறோம். அதில் ரொம்ப முக்கியம் நம்முடைய முன்னோர்களுக்கான வழிபாடு முதல்ல செய்யவிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடும் காலை நேரத்திலே வருகின்றது. எட்டு எட்டுலேருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் காலை நேரத்தில் வருகின்றது. சரியாக இருபத்தி நாலு நிமிடங்கள். அதுவும் வந்து பெருமாளுக்கு உகந்த ஒரு வழிபாடாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு திருவோண நட்சத்திரமும் வருது. மாலை நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கு நிறைய தாந்திரிக விஷயங்களை நம்ம செய்வோம். குலதெய்வ வழிபாடு செய்வோம், உப்பு மூட்டை பரிகாரம் செய்வோம், சிறப்பான தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வோம். ஸோ இத்தனை வழிபாடுகள் நாளைக்கு நம்ம செய்யும் பொழுது இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழியாக நாளை காலை நீங்கள் வெறும் வயிற்றில் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தோரு முறை நீங்கள் உச்சரிச்சிங்கனாலே போதும். இன்னும் சொல்ல போனால் நாளையிலிருந்து நீங்கள் இதை தினம்தோறுமே சொல்ல ஆரம்பிக்கலாம். எந்தாவது ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கலாம், ஒரு நல்ல நாள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஏன்பா அமாவாசையிலேருந்து ஆரம்பிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிலவு வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். ஒன்றுமே இல்லாத நிலவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வளர்ந்துக்கிட்டே போகும். அதே போலவே நாம் தொடங்குகின்ற காரியம் எந்தவித தடையும் இல்லாமல் பொறுமையாக வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு நாளை சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய நல்ல விஷயங்களை அமாவாசையில தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் நாளைக்கு காலையில் நீங்கள் குளிச்சு முடித்ததும் சுத்தபத்தமாக இருப்பவங்க மட்டும் இதை நீங்கள் சொன்னால் போதும். மற்றவங்களாம் நாங்கள்லாம் என்னைக்கு இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றொரு ஒரு நல்ல சுப முகூர்த்த வளம் வ வளர்ப்பிறையில் வர சுப முகூர்த்த தினத்திலேருந்து நீங்கள் இதை வந்து உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு மந்திரம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் பேரையும் புகழையும் அந்தஸ்தையும் தேடித்தரக்கூடிய ஒரு வரி மந்திரம். அதனால தான் இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு நீங்கள் இருபத்தோரு முறை உச்சரிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து சுத்தபத்தமாக இருக்கிறவங்க முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு கூட இதை நீங்கள் உச்சரிக்கலாம். ஆனால் நீங்கள் தண்ணி கூட குடிச்சிருக்க கூடாது. அப்படி நீங்கள் உச்சரிக்கும் பொழுது இந்த மந்திரம் கூடுதல் பலன்களை தரும். நாளைக்கு மட்டும் நீங்கள் இதை மாதிரி உச்சரிச்சுட்டு அடுத்த நாள்ல இருந்து இல்லைங்க என்னால் அவ்வளோ நேரம்லாம் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது, சில பேர் மருந்து மாத்திரை சாப்பிடணும் அப்படின்ட்டுலாம் இருப்பாங்க இல்லையா, மற்ற நாளில் பின் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட உச்சரிக்கலாங்க. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த விரதம் இருப்பதுடைய நோக்கமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிறு காலியாக இருக்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனைகள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கும்.
அதனால தான் நாளைக்கு காலையில் நீங்கள் காஃபி டீ எதுவுமே குடிக்கிறதுக்கு முன்பு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இருபத்தோரு முறை உச்சரிச்சிடுங்க. உச்சரிச்சிங்கன்னா நாளைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் உங்களுக்கு பெரும் வெற்றியை தரும். ஏன்னா அதுக்கெல்லாம் முன்னாடி ப்ரையராக நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிச்சிட்டிங்க. ஸோ செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் முழு பலனையும் உங்களுக்கு தரும். அப்படி என்ன அந்த ஒரு வரி மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகம் சௌபாக்கியம் தேஹி தேஹி. நான் வந்து அதையும் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. சுகம் சௌபாக்கியம் தேஹி தேஹி, இவ்வளோதாங்க. இந்த நாலு வார்த்தைகள் தாங்க ஒரே ஒரு வரி மந்திரம். ஸோ இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது அவ்வளோ நல்லது. கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ பார்த்து நீங்கள் இதை உச்சரிப்பது அப்படிங்கிறது அவ்வளோ நல்லதான். இந்த வார்த்தைக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது. ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறுமே உச்சரிச்சுக்கிட்டு வரலாம். அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். எல்லாவற்றையுமே உங்களுக்கு சாதகமாக இது மாற்றும். அதனால் இந்த பதிவை பார்த்ததும் நீங்கள் மட்டும் பயன் அடையாமல் உங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே இதை பார்த்து பயனடையட்டும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் குளிக்கிற தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மேலுக்கு குளிப்பதாக இருந்தாலும் சரி, தலைக்கு குளிப்பதாக இருந்தாலும் சரி, ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, அல்லது நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மூன்று பொருட்களையும் கலந்து குளிங்க. அதுவும் நாளைக்கு வந்து தர்ப்பணம் தரவங்க, படையல் தரவங்க எல்லாருமே இந்த பொருளை போட்டு நீங்கள் குளிச்சா ரொம்ப ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா நம்மக்கிட்டே நமக்கு தெரியாமலேயே எதிர்மறை எண்ணங்கள், அதிர்வுகள்லாம் இருக்கும். இவையெல்லாம் நம்மை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துளி கல்லுப்பு பயன்படுத்துங்க. அதை மாதிரி ஒரு துளி மஞ்சள் தூள் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம். இது மூன்று மட்டுமே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடும் வருது. அதனால் நீங்கள் காலையிலேயே ஏழு மணிக்கு முன்பாகவே உங்களுடைய அந்த காலை கடன்களை, குளியல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்படி வந்து ஒரு தை அமாவாசையில் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமானது. அந்த நேரத்தை நம்ம முழுதாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அந்த வழிபாட்டை மேற்கொள்வது தான் நல்லது. நம்முடைய சேனலில் அந்த மிராக்கல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவையும் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதை பாருங்கள். அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஸ்துதியும் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதையும் பார்த்து எல்லாருமே பயனடைங்க. குளிக்கும்போது இந்த மூன்று பொருளையும் நீங்கள் போடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் தை மாதம் பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த தை அமாவாசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நீங்கள் கட்டாயமாக பார்க்கலாம். அதனால் நாளைக்கு எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல, சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் வெறும் வயிற்றுல இந்த ஒரு மந்திரத்தை சுகம் சௌபாக்கியம் தேஹி தேஹி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தோரு முறை, ரொம்ப ரொம்ப எளிமையானது. பயங்கர கஷ்டப்படுறேன் நான், நான் வந்து ஒரு அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு ஆள், நான் எது தொட்டாலும் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் புலம்புறாங்க. அந்த எண்ணத்தை எல்லாம் குப்பையில் தூக்கி போட்டுட்டு நான் வந்து அதிர்ஷ்டம் செய்தவள், நான் வந்து எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை வந்து நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார வைங்க. அதை மாதிரி வச்சுட்டு எனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும், முன்னோர்களோட ஆசியும் எனக்கு கிடைக்கும், தெய்வங்களோட ஆசியும் கிடைக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஒரு வாக்கியத்தை தினம்தோறும் நீங்கள் சொல்லி பாருங்க. நம்ம சொன்னது போலவே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்லேயே உங்கள் குலதெய்வம் கோயில் இருந்துச்சுன்னா நாளைக்கு அந்த குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வ பெயரை மூன்று முறை உச்சரித்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளையும் பூஜைகளிலும் குலதெய்வத்தை முன்வைத்து செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.